அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மாதத்தின் முதல் நாள் 1/7/2025 ஆனி மாதத்தின் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதியோடு ஆரம்பமாகுது இந்த நாள். முருகன் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான கிழமை செவ்வாய்க்கிழமை. முக்கியமான திதி சஷ்டி திதி. இரண்டும் மாதத்தின் முதல் நாள்ல கூடி வந்திருக்கு. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாத மாதமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை. ஏன் கடனை என்னால தீர்க்கவே முடியலங்கன்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கடன் தீர்வதற்கான பரிகாரங்கள் கேட்குறீங்க. கடன் தீரணும், சொந்த வீடு யோகம் ஏற்படணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகனுடைய வழிபாடு செய்யணும். முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, எளிமையான வழிபாடு. உங்களுக்கு சஷ்டி கவசம் தெரியுமா, திருப்புகழ் தெரியுமா, திருமந்திரம் தெரியுமா, கந்தகுரு கவசம் தெரியுமா, உங்களுக்கு என்ன முருகன் மந்திரம் தெரியுமோ அதை மனதார நீங்க முருகனை நினைத்து படித்து, முருகன் வழிபாடை பொறுத்த மட்டும் மந்திரம் சொன்னாலே போதும், அந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் உட்காந்துக்குவார். முருகனை கூப்பிட்டாலே போதும், கூப்பிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அந்த இடத்துல இருந்து உங்க பிரச்சனையை தீர்த்து கொடுப்பவர் முருகப்பெருமான். முருகப்பெருமாளை வழிபாடு செய்யறதுல ரொம்ப முக்கியம் வந்து மந்திரம் சொல்றதுதான். நம்ம நினைக்கிறோம், என்னால் அபிஷேகத்துக்கு எதையும் வாங்கி கொடுக்க முடியலங்க, ஒரு நல்ல நாளுக்கு கோயிலுக்கு போக முடியலங்க. நிறைய பேர் புலம்புறதை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய வேலைப்பளு அப்படிங்க, நான் காலையில் ஆஃபீஸ் போனால் நைட்டு தான் வருவேன், பகலில் எப்படிங்க நீங்கள் சொல்கிற இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறது. இருக்கிற இடத்துல இருந்து முருகனுடைய திருநாமத்தை சொல்லி அழைங்க, அந்த இடத்துல வந்தே உங்களை முருகப்பெருமான் கண்டிப்பாக காப்பாற்றுவார். கலியுகத்துல நம்மளை சுற்றி நடக்கிற எவ்வளவோ விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து இந்த செய்திகள்லாம் தெரியாத மனிதர்களும் இருக்காங்க. என்ன நடக்குன்னே தெரியாம அன்றாட வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய செய்தியா இருக்கும். நாளைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு என்ன பண்றது, இவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது, அவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது, பிள்ளைங்களுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறது, இதை மாதிரி ஒரு அந்த அந்த ஒரு சூழ்நிலையிலே ஓடிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு எல்லா விதமான செய்திகளும் மனதை போட்டு பாடாப்படுத்தும். ஐயோ அப்படி நடந்துருச்சே உலகத்துல, இப்படி நடந்துருச்சே, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு என்ன நடக்குமோ, இதை மாதிரி ஒரு தரப்பு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் மொத்தத்துல ஒவ்வொரு விதமான சுமைகளும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே இருக்கு. இது சரியான முறையில தீர்த்து நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு தாங்க. கடவுளை நம்புங்க, கடவுளை நம்புங்க. சமீபத்துல ஒரு கமெண்டை வந்து நான் அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு தான் டெலீட் பண்ணேன், ரிமூவ் பண்ணேன், கமெண்ட்ஸில் போய் ரிமூவ் பண்ணேன். கடவுள் இருக்கிறாருன்னு எப்படி சொல்றீங்க, கடவுள்லாம் இல்லை, ஏன் இப்படி கடவுள் பேரை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதை மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள், கடவுள் இல்லை அப்படிங்கிறத விஷயத்தை பற்றி நிறைய கருத்துக்களை வந்து ஒரு பெரிய கமெண்டாக பதிவு பண்ணியிருந்தாங்க.
கடவுள் இல்லாம எப்படி நீங்கெல்லாம் நம்மெல்லாம் அந்த உலகத்துக்கு வந்திருப்போம்? நம்மளை மீறி ஒரு சக்தி தான். அது நல்லதோ கெட்டதோ நமக்கு நடக்குது, அது கர்மா. நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு காரணம் கர்மா. நாம வேணா நினைக்கலாம், இன்னைக்கு நான் பண்றது எங்கப்பா என்ன கடவுள் தண்டிச்சார் பாரு, நான் இத்தனை இப்படி பண்ணேன், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கலாம், நமக்கு அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் கண்டிப்பா வரும். இன்னைக்கு சில வீட்ல எல்லாம் சில குழந்தைகளுக்கு வந்து இன்சுலின் போடுறாங்க, சுகர் வந்து வந்துருச்சு என் குழந்தைக்கு இன்சுலின். அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? அவங்க அம்மா அப்பாவோ அவங்க தாத்தா பாட்டியோ செஞ்ச தெரியாம செஞ்ச பாவம் தான் அந்த குழந்தைக்கு வரக்கூடிய அந்த நோய். அது மாதிரி நம்ம செஞ்ச வினைகள் ஏதோ ஒரு வகையில நமக்கு அடுத்த தலைமுறையினரை பாதிக்கும். கடவுள் கண்டிப்பாக இருக்காங்கிறத முதல்ல தயவு செய்து எல்லாரும் ஏத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து பதிவுகள்லாம் பாக்குறீங்க, சாமியெல்லாம் கும்பிடுறீங்க, கோவம் வந்துச்சுன்னா முதல் கேள்வி என்ன தெரியுமா? இந்த கடவுள் என்னை காப்பாற்றவே மாட்டார், இந்த கடவுள் இருக்காரா இல்லையா? கண்டிப்பா கடவுள் இருக்காருங்க. நான் என்னோட எல்லா பதிவுலுமே இனிமே சொல்லுவேன், கடவுள் இருக்க போய் தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. கடவுள் இருக்க போய் தான் அந்த யூடியூப்ங்கிற ஒரு தளம் உங்க கையில இருக்கு. யூடியூப்ங்கிற ஒரு தளத்துல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன், அதை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இது யாரால முடியும்? கடவுள் அப்படிங்கிற ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தினம்தோறும் முதல்ல நினைச்சு இந்த நாளை கொடுத்த தெய்வத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. இப்ப எனக்கு அந்த கமெண்ட் பண்ணவங்கள நானே ரொம்ப ஃபீல் பண்றது, ஏன் ரிமூவ் பண்ணேன், அதுக்கு கீழேயே நம்ம ஆன்சர் பண்ணிருக்கலாமே, எல்லாரும் படிப்பாங்கல்ல அப்படின்னு நினைச்சு நான் அதை ஃபீல் பண்றேன். அதனால இந்த பதிவுல உங்ககிட்ட சொல்லிடுறேன், கடவுள் கண்டிப்பாக இருக்கிறார். நமக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கு காரணம் கர்மா. கர்ம வினையை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஆயுதம் என்னன்னு பாத்தீங்கன்னா உணவளிப்பது. பறவைகளுக்கு, மனிதர்களுக்கு, விலங்கினங்களுக்கெல்லாம் நம்ம உணவளிக்கிறது நம்மளுடைய கர்ம வினையை குறைக்கும். அடுத்தது தெய்வ வழிபாடு. மனமுருகி நீங்க தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் உங்கள் கர்ம வினையும் நிச்சயமா தீருங்க. சரி, இந்த முதல் நாள்ல நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் நாளை ஆணி உத்திர நாளில் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற விரும்பினால் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ரூபாய் 30 இருந்தே செலுத்தலாம், உங்க விருப்பப்படி நீங்க செலுத்தலாம். நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துட்டு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் அல்லது அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் கிடைச்சா அச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைகள்லையும் அச்சு வெல்லம் ஒரு துண்டு எடுத்து நீங்க தூங்குற அறையில இருந்தே இதை செய்யலாம். நான் வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்கேங்க, நான் வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்கேன், தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துலயே முருகனுடைய திருநாமத்தை சொன்னீங்கன்னா போதும், அந்த இடத்துல வந்துடுவார். முருகனை மனதார வேண்டிட்டு, முருகா எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரணும், என்னை சுற்றி எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ பேர் பட்டுட்டு இருக்காங்க, எல்லாருடைய துன்பங்களும் தீரணும், என்னுடைய துன்பமும் தீரணும்னு மனதார வேண்டிட்டு அந்த வெள்ளத்தை அந்த தண்ணீர்ல போட்டு உங்க தலையணைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும், நாளை காலை ஆணி உத்தர தரிசனால் அந்த தண்ணீரை பறவைகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. ஒரு தொட்டாங்குச்சியிலையோ ஒரு சிரட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, தொட்டாங்குச்சியில ஊற்றி பறவைகளுக்கு வச்சுட்டிங்கன்னா பறவைகள் குடிச்சுக்கும். அதுக்கு எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க ஏதாவது விருட்சத்துக்கு அடியில கொண்டு போய் ஊத்திருங்க. எறும்புகள் உணவா எடுத்துக்கும், அந்த வேருக்கும் அது உணவா போகும்போது அந்த விருட்சம் வளர வளர உங்க துன்பம் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
மிக மிக எளிமையான இந்த சூட்சமத்தை இன்று இரவு தவறாமல் செய்யுங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். என்னுடைய ஒவ்வொரு பதிவுலையும் ஒரு மந்திரத்தை சொல்லி அதை கமெண்டில் டைப் பண்ண சொல்லுவேன். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்க. முருகனின் அருளால் உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும். முருகன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தவறாம கமெண்ட் பண்ணுங்க. கடவுள் இருக்கிறார், கண்டிப்பா நம்மளெல்லாம் காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.